பொதுக் காலம் 19ஆம் ஞாயிறு. நம்பிக்கை வைக்கும் பொழுது. இன்றைய முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், நற்செய்தி. இந்த மூன்று வாசகங்களும் நமக்கு ஒரு புரியாத புதிர் போலத்தான் தோன்றும். ஆனால் அதில் ஆழமான பொருளை கொண்டு ஆண்டவராகிய தேவன் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறிப்பிடுகின்றார். எப்படி வாழ வேண்டும்? நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும். அப்படி நம்பிக்கை கொண்டு வாழும் பொழுது, நம்பிக்கை வைக்கும் பொழுது என்னவெல்லாம் நிகழும் என்பதைத்தான் மூன்று வாசகங்களிலிருந்தும் நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவது, நம்பிக்கை என்றால் என்ன தெரியுமா? நம் அறிவாற்றலை கடந்து சிந்திப்பதற்கு பெயர்தான் நம்பிக்கை. அறிவாற்றலோடு சிந்தித்தால் நாம் நம்பிக்கையோடு இருக்க மாட்டோம். ஆனால் அறிவாற்றலை கடந்து நாம் சிந்திப்பதற்கு பெயர்தான் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நாம் யார் மீது வைக்கலாம்? மனிதர்கள் மீதும் வைக்கலாம், பொருட்கள் மீதும் வைக்கலாம், கடவுள் மீதும் வைக்கலாம், நம் மீதும் வைக்கலாம். நம் மீது நம்பிக்கை வைத்தால் அது தன்னம்பிக்கை. பொருட்கள் மீது நம்பிக்கை வைத்தால் அது ஒரு இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கை. அதுவே மற்றவர்கள் மீதும் கடவுள் மீதும் நம்பிக்கை வைத்தால் ஒரு உன்னதமான செயல் என்பதைத்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். ஆகவே நம் மீது நம்பிக்கை கொள்ளும் நம்பிக்கையை தவிர்த்துவிட்டு மற்றவர்கள் மீதும் கடவுள் மீதும் நம்பிக்கை வைக்கும் போது என்னவெல்லாம் நிகழும் என்பதை தியானிப்போம். முதலாவதாக, ஒருவர் மீது நம்பிக்கை வைத்துவிட்டால் அவர் சொல் பேச்சை கேட்டு நடப்போம். இதுதான் நம்பிக்கையின் முதல் விளைவு. இதை நாம் எங்கு காண்கின்றோம் தெரியுமா? முதல் வாசகத்தில் பாருங்கள். முதல் வாசகத்தில் மோசே கடவுள் மீது நம்பிக்கை வைத்தார். அப்படி நம்பிக்கை வைத்ததால் தான் அவரது சொல் பேச்சை கேட்டு அதற்கு ஏற்ப இஸ்ராயேல் மக்களை மீட்பதற்காக எகிப்திற்கு சென்றார். எகிப்திலிருந்து தான் தப்பி ஓடி வேறொரு நாட்டில் பிழைப்பதற்காக சென்றார். ஆனால் கடவுள் மீது நம்பிக்கை வைத்ததால் கடவுள் பேச்சை கேட்டார். கேட்டு அந்த இடத்தில் ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்தும் கூட கடவுள் மீது வைத்த நம்பிக்கையால் அவர் சொல் பேச்சை கேட்டு மீண்டும் எகிப்திற்கு போகிறார் என்று பார்க்கின்றோம். அதே போலத்தான் இஸ்ராயேல் மக்களை பாருங்கள். முதல் வாசகத்தின் தொடக்கத்திலேயே நமக்கு தரப்பட்டுள்ளது, நம்பிக்கையால் உந்தப்பட்டு இஸ்ராயேல் மக்கள் கடவுளின் சொல் பேச்சை கேட்டு இந்த செயலை செய்தார்கள். அது எந்த செயல் என்பதை பிற்பாடு நாம் தியானிப்போம். அப்படி என்றால் ஒருவர் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது நிச்சயமாக ஒருவரது சொல் பேச்சை கேட்டு நடப்போம், குறிப்பாக கடவுள் பேச்சை கேட்டு நடப்போம் என்று முதல் வாசகத்தில் தியானிக்கின்றோம். அதுவே இரண்டாவது வாசகத்திற்கு சென்று பார்த்தால் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகமும் அதையே தான் சொல்கிறது. அங்கு யாரை பற்றி சொல்கிறார்கள் தெரியுமா? ஆபிரகாமை பற்றி சொல்கின்றார்கள். கடவுள் மீது அவர் நம்பிக்கை வைத்ததால் கடவுள் சொல் பேச்சை கேட்டு நடந்தார். எப்படி? நீ இந்த இடத்திலிருந்து நீ வேறொரு இடத்திற்கு போ, உனக்கு ஒரு வாழ்வை தருவேன் என்று சொன்னார். அதே போன்று கடவுளின் சொல் பேச்சை கேட்டு நடந்தார். அது மட்டுமா, நீ உன் மகனை பலியிடு என்று சொன்னார். அப்படியே நம்பிக்கை வைத்ததால் தான் தனக்கு கிடைத்த பல ஆண்டுகள் கிடைத்த மகனாக கிடைத்த ஈசாக்கை கூட பலியிடுவதற்கு அவர் துணிந்தார். அப்படி என்றால் ஒருவர் மீது நம்பிக்கை வைத்து விட்டால் அவர் என்ன சொன்னாலும் அவர் பேச்சை கேட்டு நடப்போம் என்பது நமக்கு இந்த இரண்டு வாசகங்கள் வழியாக தெளிவாக விளங்குகிறது. அதை அப்படியே நமது வாழ்க்கைக்கு எடுத்துக்கொண்டு வருவோமே. ஆணும் பெண்ணும் திருமணம் புரிந்து கொள்ளும் பொழுது அவர்கள் என்ன சொல்லை சொல்கின்றார்கள் கடவுள் முன்பாக வந்து? நான் உன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் உன்னை கணவராக ஏற்றுக்கொள்கின்றேன் என்று நம்பிக்கையால், ஒருவர் மீது வைத்த நம்பிக்கையால் தான் உந்தப்பட்டு சொல் பேச்சை கேட்டு நடக்கின்றார்கள். நீ என் கணவன், நீ என் மனைவி என்று சொல்லி ஒருவருக்கு ஒருவர் சொல் பேச்சை கேட்டு நடக்கிறார்கள். கணவன் ஒரு வார்த்தை சொல்லும் பொழுதும் சரி, மனைவி ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுதும் சரி, குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல் பேச்சை ஒருவருக்கொருவர் சொல் பேச்சை கேட்டு நடக்கிறார்கள் என்பது வாழ்க்கையில் திருமணம் புரிந்தவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான உண்மை. ஆக நம்பிக்கை இருந்தால் மட்டுமே ஒருவரது சொல் பேச்சை கேட்டு நடப்போம் என்பது தெளிவாகிறது. இரண்டாவதாக, நம்பிக்கை இருக்கும்போது நமக்கு என்ன விளைகிறது? இடம் விட்டு இடம் பெயர்வோம். ஒருவர் மீது நம்பிக்கை வைத்து விட்டால், இது வேண்டாம் அங்கு செல்வோம் என்று சொல்லிவிட்டால் சொந்த இடத்தை விட்டு விட்டு வேறொரு இடத்திற்கு போவோம். அதற்கு நல்ல உதாரணம் தான் முதல் வாசகத்தில் நாம் காண்கின்றோம். இஸ்ராயேல் மக்கள் என்ன செய்தார்கள்? கடவுள் மீது வைத்த நம்பிக்கையால் எகிப்தில் இருந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு, எகிப்தை விட்டுவிட்டு அவர்கள் எந்த நாட்டிற்கு கடந்து சென்றார்கள்? கானான் தேசத்திற்கு கடந்து சென்றார்கள். நம்பிக்கை இல்லாமல் இருந்திருந்தால் அவர்கள் எங்கு தங்கியிருப்பார்கள்? எகிப்திலேயே தங்கி அடிமைகளாகவே இருந்திருப்பார்கள். ஆனால் நம்பிக்கை இருந்த ஒரு காரணத்தால் தான் எகிப்திலிருந்து கானான் தேசம் நோக்கி இடம் பெயர்ந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். அதுவே இரண்டாம் வாசகத்திற்கு வருவோமே. அங்கு என்ன குறிப்பிட்டு பேசுகிறார்கள்? ஆபிரகாம் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தார். அந்த நம்பிக்கை வைத்த காரணத்தால் தான் தான் வாழ்ந்து கொண்டிருந்த ஊர் என்ற ஊரை விட்டு கானான் தேசம் நோக்கி நகர்ந்து சென்றார். அவர் மட்டுமல்ல, அவரோடு இருந்த அவரது மனைவி சாராயும் கூட, அவரது சகோதரர் லோத்தும் கூட கடவுள் மீது நம்பிக்கை வைத்ததால், ஆபிரகாமின் மீது நம்பிக்கை வைத்ததால் தங்களது சொந்த இடத்தை விட்டு இடம் பெயர்ந்து வேறொரு இடத்திற்கு சென்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். இது எதனால் விளைந்தது? கடவுள் மீது வைத்த நம்பிக்கையால் தான் கடவுள் காட்டிய இடத்திற்கு தங்கள் சொந்த இடத்தை விட்டு போனார்கள். அதுவே இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கைக்கு வருவோமே, அவரும் என்ன செய்தார்? அவரது சொந்த இடம் இதுவல்ல, இந்த பூமி அல்ல, அவர் விண்ணகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். கடவுள் மீது, தன் தந்தையின் மீது வைத்த விசுவாசத்தின் காரணமாக தன் சொந்த இடமான விண்ணுலகத்தை விட்டுவிட்டு மண்ணுலகிற்கு இடம்பெயர்ந்து வந்தார் என்பதை பார்க்கின்றோம் அல்லவா? ஆக நம்பிக்கை இருந்தால் ஒழிய ஒருவர் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்திற்கு செல்ல மாட்டார் என்பது தெளிவாகின்றது. மூன்றாவதாக நம்பிக்கையால் என்ன விளைகின்றது? விட்டு விடுதல் அல்லது தியாக மனப்பான்மை நமக்குள்ளாக வந்துவிடும். அதற்கும் முதல் வாசகத்தில் பாருங்கள், எகிப்து நாட்டில் மக்கள் அடிமைகளாக இருந்தாலும் கூட நலமோடு வாழ்ந்தார்கள். அதை அவர்களே விடுதலை பயண நூலிலும் எண்ணிக்கை நூலிலும் நாம் பார்க்கின்றோம், பல தடவை குறிப்பிட்டு பேசுகிறார்கள். எங்களுக்கு அங்கு நைல் நதி இருந்தது, எங்களுக்கு வெங்காயம் இருந்தது, நல்ல உணவு இருந்தது, இறைச்சி இருந்தது, எங்களுக்கு காய்கறிகள் நன்றாக கிடைத்தன. இதெல்லாம் அவர்கள் வாழ்ந்த நலவாழ்வு. அவர்கள் அடிமைகளாக இருந்தாலும் நலவாழ்வோடு இருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தியாகம் செய்துவிட்டு அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? வேறு ஒரு நாட்டிற்கு கடந்து செல்வதை நாம் பார்க்கின்றோம். ஆக நம்பிக்கை இருந்தால் தியாகம் அங்கு நடைபெறும் என்பது உறுதி. அதே போலதான் இரண்டாம் வாசகத்திலும் நாம் பார்க்கின்றோம், ஆபிரகாம் தன் சொந்த நாட்டை தியாகம் செய்துவிட்டுத்தான் வேறொரு நாட்டிற்கு போனார். தன் சொந்த மகனையே தியாகம் செய்யும் அளவிற்கு அவர் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தார் என்பதை பார்க்கின்றோம். அதே போல இயேசு கிறிஸ்துவும் பாருங்கள், இன்றைய நற்செய்தியில் என்ன சொல்கின்றார்? நீங்கள் உங்கள் உடைமைகளையெல்லாம் விற்று விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விடுங்கள். அந்த ஏழைகளுக்கு அந்த செயலை செய்யும் பொழுது நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பூச்சியோ புழுவோ உங்கள் செல்வத்தை அரிக்கவே அரிக்காது, விண்ணுலகத்தில் உங்களுக்கு செல்வம் சேரும் என்று சொல்கின்றார். யார் யாரெல்லாம் இயேசுவின் இந்த வார்த்தை மீது நம்பிக்கை வைத்தார்களோ அப்படியே செல்வத்தை எல்லாம் தியாகம் செய்துவிட்டு, சொந்த பந்தங்களையும் தியாகம் செய்துவிட்டு இயேசுவின் பின்னால் சென்றார்கள். அப்படி சென்றவர்கள் தான் 12 அப்போஸ்தலர்கள் என்று பார்க்கின்றோம். ஆக ஒருவர் மீது நம்பிக்கை வைத்து விட்டால் நிச்சயமாக தியாக மனப்பான்மை வந்துவிடும். திருமண வாழ்விற்கு வந்து பார்ப்போமே, என்ன செய்கின்றார்கள்?
ஒரு கணவன் தன் சொந்த தாய் தந்தையை எல்லாம் தியாகம் செய்துவிட்டு மனைவியோடு ஒன்றித்திருக்கின்றார். மனைவி தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையை விட்டுவிட்டு கணவனோடு ஒன்றித்திருக்கின்றார். இது எவ்வளவு பெரிய தியாகம்! இருவரும் எத்தனையோ விஷயங்களை தியாகம் செய்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். குடும்பம் அமைத்த பிற்பாடு எத்தனையோ தங்களுக்குள் இருக்கக்கூடிய குணநலன்களை கூட அவர்கள் தியாகம் செய்துவிட்டு ஒன்றாக குடும்ப வாழ்க்கை நடத்துகிறார்கள் என்று பார்க்கின்றோம். ஆக நம்பிக்கை இருக்கக்கூடிய இடத்தில் தியாக மனப்பான்மை அல்லது விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கும். நான்காவதாக, துன்பத்தை துணிவோடு ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். எப்போது? நம்பிக்கை இருக்கும் பொழுது. அதற்கும் முதல் வாசகத்தை பாருங்களேன். மோசே பொறுப்புணர்வு, மோசே மற்றும் இஸ்ராயேல் மக்கள் 40 ஆண்டு கால அளவும் எவ்வளவு வேதனையை சந்தித்தார்கள். எகிப்தில் அவர்கள் அடிமைகளாக இருந்தாலும் நல்ல வாழ்க்கை அவர்களுக்கு இருந்தது. ஆனாலும் கூட 40 ஆண்டுகள் பாலைவனத்தில் யாராவது நடப்பார்களா? 4 நாட்கள் கூட நாமெல்லாம் தாக்கு பிடிக்க மாட்டோம். ஆனால் கடவுள் மீது வைத்த நம்பிக்கையால் மோசேவும் சரி இஸ்ராயேல் மக்களும் சரி 40 ஆண்டுகள் பாலைவனத்தில் நடந்துதான் கடவுள் காட்டிய தேசத்திற்கு போய் சேர்ந்தார்கள். இது எதனால் நடந்தது? கடவுள் மீது வைத்த நம்பிக்கையால் தான் அந்த துயரங்களை துன்பங்களை அவர்கள் தாங்கிக் கொள்ள பழகினார்கள். ஆக நம்பிக்கை என்பது துன்பத்தை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவத்தை ஒருவருக்கு தரும். அதுவே இரண்டாவது வாசகத்திற்கு நாம் வந்து பார்க்கும் பொழுது ஆபிரகாம் எத்தனை கடும் துயர்கள் அடைந்தார். தன் சொந்த தேசத்திலிருந்து கூட அவருக்கு எந்த துன்பமும் இல்லை. அந்நிய தேசத்திற்கு சென்ற பொழுது தன் மனைவி சாராயியை கூட தன் சகோதரி என்று சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு அவர் இக்கட்டை சந்தித்தார். ஒருவேளை அந்த கால வழக்கப்படி ஆபிரகாம் தான் கணவர் என்று சொல்லிவிட்டால் ஆபிரகாமை கொன்றுவிட்டு மனைவியை கடத்தி கொண்டு போய்விடுவார்கள் என்று சொல்லித்தான் அப்பேற்பட்ட செயல்களை எல்லாம் அவர் செய்தார். அப்படி என்றால் அந்த நேரத்தில் அவருக்கு எவ்வளவு பெரிய மன துயரம் இருந்திருக்கும் என்று பார்க்கின்றோம். அந்த மனத்துயரம் மட்டுமல்ல, ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்து அதற்கு பிற்பாடு சாராயி இறந்த பொழுது வரை எவ்வளவு மனத்துயரை அவர் சகித்து கொண்டு சென்றார். ஏன் சென்றார்? கடவுள் மீது வைத்த ஒரே நம்பிக்கையால் தான் இத்தனை துயரங்களையும் அவர் சகித்துக் கொண்டார். அதை ஒரு பொருட்டாகவே அவர் எடுத்துக்கொள்ளவும் இல்லை. அப்படியே திருமண வாழ்விற்கு வந்து பார்ப்போமே. கணவனும் மனைவியும் திருமணம் புரிந்த பிற்பாடு எத்தனை துயரங்களை சந்திக்கிறார்கள். ஒரு திருமணம் புரிந்து சில நாட்கள் அவர்கள் மகிழ்வோடு புதுமண தம்பதிகளாக வாழ்க்கையை நகர்த்துவார்கள். அதற்கு பிற்பாடு மனைவி கர்ப்பமாகும் பொழுது அதற்கு பிற்பாடு அந்த 10 மாதங்கள் அளவும் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வது, சத்தான ஊட்டச்சத்து கொடுப்பது, அவருக்கென்று தனி சம்பாத்தியம் வைப்பது, பிரசவம் பார்ப்பது, மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வது, குழந்தைகளை பெற்றெடுப்பது, வளர்ப்பது, பள்ளிக்கூடம் அனுப்புவது, அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பது என்று எத்தனை கடும் துயர்களை திருமணம் புரிந்தவர்கள், குடும்பத்தில் இருக்கிறவர்கள் இந்த காலத்தில் அனுபவிக்கின்றார்கள். ஏன் அனுபவிக்கிறார்கள்? ஒருவர் மீது ஒருவர் வைத்த நம்பிக்கையால் தான், கணவன் மீது மனைவியும் மனைவியும் மீது கணவனும் வைத்த நம்பிக்கையால் தான் குடும்ப வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அத்தனை துயரங்களையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் அல்லது சகித்துக் கொள்கிறார்கள். நம்பிக்கையால் மட்டுமே இப்பேற்பட்ட துயரங்களை சகித்துக் கொள்ள இயலும். கடைசியாக நம்பிக்கையால் என்ன கிடைக்கின்றது? பொறுப்புணர்வு கிடைக்கின்றது. பொறுப்புணர்வு. மோசேயை பாருங்கள். அவர் ஒரு கொலைகாரனாகத்தான் எகிப்திலிருந்து தப்பியோடி வேறொரு நாட்டிற்கு போனார். ஆனால் அதற்கு பிற்பாடு இஸ்ராயேல் மக்களை அழைத்து கொண்டு வரும் பொழுது கடவுள் சொன்னார், நீதான் அழைத்து கொள்ள வேண்டும், அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று. அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்ததால் அவருக்கு எப்பேற்பட்ட பொறுப்புணர்வு இருந்தது. கொலைகாரனாக இருந்து பொறுப்புமிக்க தலைவனாக மாறி இஸ்ராயேல் மக்களை அழைத்து கொண்டு சென்றார். அதே போலதான் ஆபிரகாமும் பாருங்கள், இரண்டாவது வாசகத்தில் பார்க்கின்றோம், எவ்வளவு பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டு கடவுளின் கோபத்தையே சாந்தப்படுத்தும் அளவுக்கு அவர் பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்துவும் பாருங்கள், தான் இந்த இடத்திற்கு வந்தது, பூமிக்கு வந்தது எல்லா மக்களுக்கும் மீட்பு தர வேண்டும் என்பதற்காக என்று சொல்லி எவ்வளவு பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டு இறுதி வரை தான் செய்த வேலையை, கடவுள் கொடுத்த வேலையை செய்து முடித்துவிட்டுத்தான் மறுவேலை பார்த்தார் என்பது நமக்கு தெரிய வருகிறது அல்லவா? அப்படி என்றால் எந்த அளவிற்கு ஒருவர் மீது, குறிப்பாக கடவுள் மீது நம்பிக்கை வைத்து விட்டால் பொறுப்புணர்வு வந்து விடுகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதேதான் குடும்பத்திற்கும். சற்று நேரத்திற்கு முன்புதான் தியானித்தோம் அல்லவா, தியாகங்கள் என்பது. அந்த தியாகங்கள் எல்லாம் எதனால் வருகிறது? பொறுப்புணர்வு இருப்பதால் தான் தியாகங்களும் துயரத்தை சந்திக்கும் மனப்பான்மையும் வருகின்றது. ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்பிக்கை வைக்கும் பொழுது நிச்சயமாக எத்தனையோ நல்ல விளைவுகள் உண்டாகின்றன என்பதை உணர்ந்து பார்த்து நம்பிக்கை வைப்போம் கடவுள் மீதும் மனிதர் மீதும். நிச்சயமாக நம் வாழ்க்கை நல்வாழ்க்கையாக மாறும்.